Palladam அருகே பொங்கலூரில் லாரி மின்கம்பத்தில் மோதி விபத்து. மது போதையில் லாரியை இயக்கிய ஓட்டுநரால் விபரீதம். லாரி ஓட்டுநரை குறித்து போலீசாரிடம் ஒப்படைத்த பொதுமக்கள். மின் கம்பிகள் சாலையில் அறுந்து விழுந்ததும் மின்வாரிய ஊழியர்களின் துரித நடவடிக்கையால் பெரும் அசம்பாவிதம் தவிர்ப்பு. திருச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த ரவி என்பவர் கோவையில் சிமெண்ட் மூட்டைகளை இறக்கிவிட்டு காங்கேயம் நோக்கி திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலையில் வந்து கொண்டிருந்தார். பல்லடம் அருகே பொங்கலூர் பகுதியில் வந்து கொண்டிருந்த போது லாரி ஓட்டுநர் ரவி மது போதையில் இருந்ததால் லாரியை அதிவேகமாக ஓட்டி வந்துள்ளார். அப்போது லாரி கட்டுப்பாட்டை இழந்ததால் சாலையோரமாக இருந்த மின்கம்பத்தில் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் லாரியின் முன்பக்கம் மற்றும் மின்கம்பம் முழுவதுமாக சேதம் அடைந்த நிலையில் மின்கம்பிகள் சாலையில் அறுந்து விழுந்தது. பின்னால் வந்த வாகன ஓட்டிகள் சுதாரித்துக் கொண்டு வாகனத்தை நிறுத்தியுள்ளனர். உடனடியாக பொங்கலூர் மின்வாரியத்திற்கு தகவல் அளிக்கப்பட்ட நிலையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த மின்வாரிய ஊழியர்கள் அறுந்து விழுந்த மின் கம்பிகளை அப்புறப்படுத்தி உடனடியாக அப்பகுதி முழுவதும் மின்சாரத்தை துண்டித்ததால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. மது போதையில் இருந்த லாரி ஓட்டுநர் ரவியை சிறைப்பிடித்த பொதுமக்கள் அவினாசிபாளையம் காவல்துறையினரிடம் ஒப்படைத்தனர். இந்த விபத்து குறித்து அவினாசிபாளையம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த விபத்து ஏற்பட்டு மின் கம்பிகள் அறுந்து விழுந்ததால் அப்பகுதி முழுவதும் மின் தடை ஏற்பட்டுள்ளது.
செல்லு தான் கொடுத்தா.
முப்பத்தி நாலு எழுபத்தஞ்சு. ஆரம்பத்துல இருந்து லைசன்ஸ் யாருமே கூட வாங்கல, செல்லு மட்டும் தான் நீங்க கொடுத்துருக்கீங்க.
போன் போன் இருக்கா வண்டியில?
போன் ரிஃப்ளெக்டர் கோன் இருக்காயா?
ரிஃப்ளெக்டர் கோன் இருக்குல்ல முக்கோணமா, அது இருக்குமா? அது எடுங்க.
அது எடுங்க, வண்டியில் எடுங்க. இது ஓப்பன் ஆகலையா? அந்த சைடு போய் எடுங்க.
அந்த கதவு திறந்தானே கிடக்குது, போய் வாங்க.
அது ஓப்பன் ஆகலைண்ணா.
ஒரு கம்பம் ஃபுல்லாக வளைஞ்சு நெளிஞ்சு வச்சு அடுத்த கம்பம் அடுத்த கம்பம். ஆனால் அவங்ககிட்ட ஒரிஜினல் அவங்ககிட்ட லைசன்ஸ்.
வண்டி காங்கேயத்து வண்டி.
காங்கேயத்து வண்டியா?
இவ்வளோ வழி இருக்கா?
காங்கேயத்துல
ஆமாங்க.
சரக்குல வந்து இடிச்சிருக்கு. ஏதாவது வண்டி இருந்தீங்கன்னா என்னத்துக்கு ஆயிருக்கும்?
ஒன்றா தரேன்.
ஒரு.